விமர்சனத்தில் நாம் பார்க்க இருக்கும் திரைப்படம் madras matinee. அதென்ன madras matinee என்கிறீர்களா? நடுத்தர வர்க்கத்து குடும்பத்து சூழலை, அவர்களின் போராட்ட வாழ்க்கை, சாகசங்களை எல்லாம் சொல்லுகின்ற ஒரு படமாக தான் madras matinee வந்திருக்கின்றது. பக்கம் நகைச்சுவை நாயகர்கள் கதாநாயகர்களாக அவதாரம் எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதாவது சூரி, சந்தானம், இன்னொரு பக்கம் யோகி பாபு. இப்போது காளி வெங்கட் இந்த படத்தின் மூலமாக, ஏற்கனவே அவர் நகைச்சுவை நடிகராகவும் குணச்சித்திர வேடங்களிலும் நடித்து கொண்டிருந்த காளி வெங்கட் இந்த படத்தில் கதையின் நாயகனாக, ஒரு குடும்பத்தின் நாயகனாக, பொறுப்புள்ள நாயகனாக வந்து தன் நடிப்பை வெளிப்படுத்தியிருக்கின்றார். அல்லது அந்த கதாபாத்திரமாகவே வாழ்ந்திருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது, யாரையும் ஏமாற்றக்கூடாது என்று நினைக்கின்ற பலர் உழைத்து வாழ்கிறார்கள். அதற்கு உழைப்பில் எந்த வஞ்சனையும் வைப்பதில்லை. எத்தனை தரமான எந்த வேலையாக இருந்தாலும் அவர்கள் விடுவதில்லை. குப்பை கொட்டுவதாக இருந்தாலும் சரி, குப்பை அள்ளுவதாக இருந்தாலும் சரி, அதை கௌரவமாக ஒரு நல்ல தொழிலாக தான் செய்கிறார்கள். அப்படிதான் காளி வெங்கட்டும் இதில் ஜாதி விட்டு ஜாதி கல்யாணம் செய்ததால் ஊரால் துரத்தப்பட்டு சென்னைக்கு வந்து பிழைக்க வருகின்றார். இங்கோ அவருக்கு பிழைக்க வேலைகள் பல தேடி அலைந்து ஒரு வழியாக குப்பை அள்ளும் வேலையும் பார்க்கின்றார். அதற்கு பிறகு எந்தெந்த வேலைகளோ பார்த்து ஆட்டோ டிரைவராகிறார். சொந்த ஆட்டோ வாங்குகிறார். தான் பட்ட கஷ்டத்தை, தான் பட்ட அவதை, தன்னுடைய போராட்ட வாழ்வைப் போல தன்னுடைய மக்கள் படக்கூடாது, அவர்கள் படிக்க வேண்டும், நல்ல உயரத்திற்கு செல்ல வேண்டும் என்று நினைக்கின்ற ஒரு நடுத்தர வர்க்கத்து தந்தையின் கனவுடனே பிள்ளைகளையும் மகனையும் மகளையும் சிறப்பாக படிக்க வைக்கின்றார். மகள் அதில் நன்றாக படித்து தந்தையின் பெயரை காப்பாற்றும் வகையில் உயர்கின்றாள். மகனோ படிப்பிலும் விளையாட்டிலுமாக இருக்கின்றான். ஒரு கட்டத்தில் அவன் தந்தையின் அந்த பழைய வாழ்க்கையை கேட்டு தன்னைத்தானே திரித்து கொண்டு தந்தைக்காக கலங்கவும் தந்தையின் உழைப்பைக் கண்டு மரியாதை செய்யவும் ஆரம்பிக்கின்றான். காளி வெங்கட், ஷெல்லி கிஷோர், ரோஷினி, ஹரிப்பிரியன், விஸ்வா மற்றும் பலர் நடித்துள்ளனர். ஒரு சுவையான ஒரு கட்டத்தில் பச்சோந்தி பிரேமாவாக, அதாவது கீதா கைலாஷ் ஒரு அரசியல்வாதியாக வருகிறார். அவருடைய செக்ரட்டரியாக அவருடைய தம்பியாக ராமர் பிள்ளை வருகிறார், ராமர் வருகிறார்.
அவர்கள் வந்து போகின்ற அந்த இடம், ஒரு நாய் இறந்து விட்டது, அதற்கு ஒரு நாயே நாங்கள் சிலை வைத்து தருகிறோம், நீதான் எங்களுக்கு ஓட்டு போட வேண்டும் என்றெல்லாம் சொல்ல, பச்சோந்தி பிரேமா வாழ்க என்று அந்த பையன் சொல்ல, மகளின் வெளிநாட்டு பயணத்திற்காக தந்தை அனுப்பி வைப்பதும், மகள் பெங்களூரில் இருக்கும்போது ஒரு காதல் வயப்பட்டு திருமணம் செய்ய சென்று கடைசியில் அவர்கள் தந்தையின் ஜாதியை கீழ் ஜாதி என்று சொன்னதும் அதை வெறுத்துவிட்டு வருகின்றாள். தந்தையை அவள் அவ்வளவு நேசிக்கின்றாள் மகள். கார்த்திகேயன் மணி தயாரித்து இயக்கியிருக்கும் madras matinee படத்தில் முக்கியமான வேடத்தில் தோன்றி கதையின் போக்கை, கதாபாத்திரங்களின் போக்கை சத்யராஜ் தனது பாணியில் அறிமுகம் செய்து வைப்பது ஒரு ப்ளஸ். கொஞ்சம் நக்கலும் நையாண்டியுமாக கலந்து அவர் சொல்கின்ற அந்த பாணி அந்த கதையை நமக்குள் உள்வாங்க வைக்கின்றது. நடுத்தர குடும்பத் தலைவரின் போராட்டமும் முயற்சியும் வளர்ச்சியுமே மெட்ராஸ் மேட்னியின் ஒன்லைன். ஒளிப்பதிவு ஆனந்த் ஜி கே, இசை கே சி பாலசாரங்கன். சிறப்பான கதைதான். திரைக்கதையில் இன்னும் நிறைய கூடுதல் கவனம் செலுத்தியிருக்கலாம். கதையிலும் சில புதுமையான காட்சிகளை புகுத்திருந்தால் படம் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றிருக்கும் என்பது உறுதியான உண்மை. பார்க்கலாம், நடுத்தர வர்க்கத்தின் வாழ்க்கையை புரிந்து கொள்ளலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.